அன்பரசி விஸ்வாஸ் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அன்பரசிக்கு வந்து மேக்கப் போடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அவங்க வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்னது அப்பாவையும் அம்மாவையும் இன்னும் காணுமே, எங்கே போயிருப்பாங்க, எனக்கு சுத்தமாக வந்து ஐடியாவே இல்லையே. அப்பாவும் அம்மாவும் என்கிட்ட அதுவும் இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு எவ்வளோ போராடிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்க சூழ்நிலையில் அவங்க எப்படி இந்த கல்யாணத்தை விட்டுட்டு எங்கே அவசரமாக போவாங்க? அப்போ நான் ரெண்டு பேரில் யாருக்கோ ஒருத்தருக்கு பிரச்சனையா? குருஜி வேற நம்மள்ட்ட வந்து சொல்லியிருந்தாரே, என்ன சொல்லியிருந்தாப்புல? யாருக்கோ ஒருத்தருக்கு பிரச்சனையாகணும், அதனால தான் அப்பா வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரா, ஒன்றும் புரியலையே ஆண்டவா. ஆல்ரெடி வந்து ஏகப்பட்ட பேர் வந்து அம்மா வந்து இது மாதிரி பண்ணுன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்கன்னு நம்ம கேள்விப்பட்ட விஷயம்லாம் உண்மையா இல்லையா, சத்தியமாக புரியலன்னு சோகத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சத்தியமூர்த்தி வசந்தோட அப்பா வந்து விசாரிக்கிறாங்க. எங்கடா கௌசல்யா காணோம்? விசாரித்து பார்த்தப்ப நீ தான் கௌசல்யாவை எங்கேயோ கூட்டிகிட்டு போன மாதிரி கேள்விப்பட்டேனே. அம்மா பாத்தியாம்மா இப்படி சொல்லியிருக்கா, நான் உங்கள்கிட்ட சில விஷயத்தெல்லாம் மறைச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க முதல்ல உங்களுக்கு தெரியுமா, கௌசல்யா வந்து கோச்சிட்டு தான் இந்த மண்டபத்தை விட்டு வெளில போனான். சரி சமாதானம் ஆயிடுவா, இந்த வீட்டுக்கு திருப்பி வந்துடுவா நம்ம கல்யாண மண்டபத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா அவள் கோச்சிட்டு எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு? ஒன்றா வந்து கட்டுக்கதையெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம வசந்தா. அந்த இடத்துல தனி கொடுத்துறதுக்கு போகணும்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தா, என்னால் முடியாது அப்படின்னு சொன்னேன். ஏய் அம்மா அப்பா கூட இருக்கிறது தான் நமக்கு பாதுகாப்பு, அது மட்டும் இல்லாமல் அவங்கள கூட இருக்கிறது தான் நமக்கு எப்போதுமே நல்லதுன்னு நானும் சொல்லி பார்த்தேன்ப்பா. ஆனால் அவள் கேட்கவே மாட்டேன்டா, அவள் இஷ்டத்துக்கு தான் அவள் செய்வேன்னு ரொம்ப வந்து பிடிவாதமாக இருந்தாப்பா. எனக்கு சுத்தமாக வந்து இது எனக்கு பிடிக்கவே இல்லைங்கிற மாதிரி தான் நான் சொல்லி பார்த்தேன். உங்கள் அம்மாவுக்கு சேவகம் செய்யலாம் நான் எல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போயிட்டதாக சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வசந்த், ஏய் என் மருமகள்லாம் இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டான், என்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும், நிச்சயம் இது மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டான். அன்பரசின்னு வரதை நினச்சி சந்தோஷமாக ஒரே வீட்டில் தான் மருமகளாக இருக்கலாம் தான் அவங்க வந்து முடிவு பண்ணியிருப்பாங்க. என்னடா பொய் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் இப்போ பார்த்தாலும் உங்கள் மருமகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுங்கள், பையனுக்கு சப்போர்ட் பண்ணிடவே பண்ணிடாதீங்கன்னு சொல்லி கடுப்பில் வந்து நம்ம பத்மா வந்து கேட்டோன்னா அப்படியே அமைதியாயிடுறாங்க. சரி ஒரு பக்கம் யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி வசந்த் வந்து கேட்குறாங்க. அவங்க அம்மா கிட்ட என்னாச்சு, சந்திரசேகரையும் காணோம், இன்னும் ஒரு பக்கம் நம்ம கஸ்தூரியும் காணோம். ஆமாம் இல்லை இதை பற்றி யோசிக்க மறந்துட்டோமே, சரி கேட்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சபைக்கு வந்து போயிட்டுருக்காங்க நம்ம பத்மா. ஒரு பக்கம் ரொம்ப நாள் கழிச்சு சாமியார் வந்து வந்திருக்காங்க. இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி மணமேடைக்கு வந்து போகிறாங்க. ஐயர் வந்து வணக்கம் சொல்கிறாங்க குருஜிக்கு. அப்படியே குருஜி மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப குருஜியோட அசிஸ்டண்ட் வந்து கேட்குறாங்க, சாமிஜி எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும். என்னப்பா உனக்கு சந்தேகம்? நீங்கள் அன்பரசிக்கிட்ட ஒரு இது சொன்னீங்களே, அது யாருக்கு என்ன ஏதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லை? அது மாதிரி பிரச்சனை வருமா இல்லை பிரச்சனை வராமல் இருக்குமா? நான் இங்கே வந்தது இந்த கல்யாணம் வந்து தடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் சூழ்ச்சி வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்டியே தீருவேன். அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். மற்றபடி எதை பற்றியும் கேட்காத, எனக்கு எல்லாமே நடக்கிறதெல்லாம் தெரியும். தெரிஞ்சிருந்தோம் நான் இங்கே கை கட்டி தான் நிற்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்து வந்திருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம குருஜி ஒரு பக்கம் வசந்த் வந்து வேக வேகமாக வந்து ரூம்குள்ளே வந்து வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம விஸ்வா ரூம்குள்ளே விஸ்வா கிட்ட வந்து பேசுகிறாங்க சூர்யா. டேய் சந்தோஷமாக இப்பயே நிம்மதியாக இருந்துடுறதா, அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உனக்கு செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பார்த்துக்க. ஆமாம் ஆமாம், நீ ஏதோ கல்யாணம் பண்ணி பிரச்சனையெல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிற, நீயும் பேச்சுலர் தானடா. ஆமாம் ஆமாங்கிற மாதிரி சூர்யா வந்து கிண்டல் வச்சு பேசிகிட்டு இருக்கப்ப அந்த இடத்துல வேகமாக வராங்க நம்ம வசந்த். டே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும், பக்கத்தில் சூர்யா இருக்கானே சொல்லாமா வேணாமா? சரி சொல்லுவோம் என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வசந்த், ஏய் உன்னோட மாமனார் மாமியாரை காணும் நேற்று நைட்லேருந்து, இதுதான் எனக்கு தெரிஞ்ச தகவல், நீ இதை அன்பரசிக்கிட்ட சொல்லு. அன்பரசிக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரியுமா தெரியாதான்னு தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. எப்படிடா இந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொல்லாமல் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காலில் வந்து வராங்க. அன்பரசி வந்து வீடியோ காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்ன சார் நல்லா இருக்கீங்களா, எதுக்கு திடீர்னு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் எதுக்காக தெரியுமா ஃபோன் பண்ணேன், இங்கே வேறு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம விஸ்வா நடந்ததெல்லாம் கேட்பாங்கன்னு பார்த்தா இந்த காஸ்டியூம்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ராஜா போல இருக்கீங்க சார், உங்களுக்கு என்ன குறை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் நம்ம அன்பரசியை கிண்டல் அடிச்சு பேசுகிறாங்க. நீ மட்டும் என்ன குறைச்சலாம், நீ ராணி போல இருக்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப வசந்த் வந்து கடுப்பாக வராங்க. எப்படி இருந்தாலும் நீ அனன்யா கழுத்தில் தானடா தாலி கட்டுவ, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இதெல்லாம் உனக்கு தேவையாங்கிற மாதிரி நக்கல் அடிச்சு நம்ம வசந்த் வந்து கேவலமாக மனசில் நினைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் பத்மா வந்து ஸ்டேஜுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க பத்மா கிட்ட, நம்ம குருஜி போய் மாப்பிள்ளையை வந்து கூட்டிகிட்டு வாங்க, டைம் ஆகுது இல்லையோ அப்படின்னு சொன்னோன்னே, என்னது மாப்பிள்ளையை வந்து கூட்டிகிட்டு வரணுமா, என்ன சொல்கிறீங்க நீங்கள், டைம் ஆகுதுன்னு சொல்கிறீங்க, அதுக்கு முன்னாடி சந்திரசேகரையும் காணும் கஸ்தூரியும் காணும், அவங்க வரப்போ வருவாங்க, அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் போய் வந்து மாப்பிள்ளையை வந்து கூட்டிகிட்டு வாங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா பேர் எதிர்ச்சியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. அதே மாதிரி தான் ஜானகியும் பேசுகிறாங்க அந்த இடத்துல. இந்த கல்யாணம் எதுவாக இருந்தாலும் நடத்தி வைக்க வேண்டியது ஏன் பொறுப்பு, அதுக்காக தான்ப்பா இங்கே நான் இருக்கேங்கிற மாதிரி அதிரடி மாதம் வந்து குருஜி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவகாமி வந்து பேசுகிறாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரிய போகுது, நீங்கள் எதுக்கும் பாட்டமாகாதீங்க அப்படின்னு சொல்லி சிவகாமி வந்து பத்மாட்ட பேசுகிறாங்க. வசந்த் வந்து சொல்லி விஸ்வா வந்து கூட்டிகிட்டு வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, என்னை நம்புங்க, நம்ம தான் சம்மந்தியே ஆக போகிறோம், நிச்சயம் வந்து உங்களுக்கு கஸ்தூரி சம்மந்தியாக முடியவே முடியாது, நான் பார்த்துக்கிறேன் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்குன்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வசந்த் மூலியமாக வந்து ஸ்டேஜில் வந்து உட்காடுறாங்க நம்ம விஸ்வா. அந்த இடத்துல எல்லாருக்கும் வந்து வணக்கம் சொல்கிறாப்புல. ஒரு பக்கம் மங்கா, சிவகாமி, அனன்யா மூணு பேரையும் வரவங்கெல்லாம் வந்து Welcome பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம என்னம்மா பண்ண போகிற, ஏய் என்ன செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ பார் ஆட்டத்தையும் வந்து மாற்றி விட்றேன். இப்போ கஸ்தூரி எப்படி இருந்தாலும் வந்து வந்து கூட்டிகிட்டு வந்தால் தான் அன்பரசி வருவான்னு சின்னதாக சொல்லிட்டா போதும், கஸ்தூரி வரது வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது அன்பரசி எப்படி வருவா, சரி பார்க்கலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா இவ்வளோ சாதாரணமாக திட்டம் போடுற, எல்லா பெரிய விஷயத்துக்கு முன்னாடி சின்ன சின்ன விஷயம் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால தான் இது ரொம்ப சின்ன விஷயந்தான். ஆனால் இதுக்கு பின்னாடி தான் நம்ம சூப்பரான திட்டம் போட்டு வச்சுருக்கோம்ல.